நாம் இன்றைக்கி வீடியோவில் சிவப்பு தண்டு கீரை வளர்ப்பது எப்படின்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மண்புழு உரம் 1 கிலோ எடுத்திருக்கோம். மக்கிய தொழு உரம் 3 கிலோ எடுத்திருக்கோம். இரண்டையும் ஒன்றா போட்டு கலந்து விட்டுக்கலாம். இதை மேட்டு பாத்தி மேலே கலந்த உரத்தை பரவலாக இறச்சி விட்டுக்கலாம். சாம்பல் ஒரு 1/4 கிலோ எடுத்திருக்கோம். வேப்பம் புண்ணாக்கு ஒரு கைப்பிடி போட்டுக்கலாம். இது ஒரு பூச்சி விரட்டியாக செயல்படும். இப்போ இரண்டையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். மேட்டு பாத்தி மேலே பரவலாக வீசி விட்டுக்கலாம். நல்லா கொத்தி கலந்து விட்டுக்கலாம். சிவப்பு தண்டு கீரை விதை எடுத்திருக்கோம். கீரை விதை இப்படித்தான் இருக்கும். கீரை விதையை மணலில் கொட்டி கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி மேட்டு பாத்தியில் பரவலாக தூவி விட்டுக்கலாம். பாருங்கள், கீரை விதை தள்ளி தள்ளி விழுந்திருக்கு. இந்த மாதிரி தான் தூவி விடணும். மஞ்சள் வலிக்கிற கொத்தை வச்சு இந்த மாதிரி மண்ணை மேலால் இழுத்து விட்டுக்கணும். கீரை விதை மண்ணுக்குள்ளே மூடிக்கும், முளைப்பு திறன் நல்லாயிருக்கும். கீரை விதை போட்ட பாத்தி மேலே மஞ்சள் தூள் தூவி விட்டிங்கன்னா எறும்பு வராமல் இருக்கும். நல்லா தண்ணி விட்டுக்கலாம். அப்போ தான் கீரை விதை நல்லா வளரும். இதோட கீரை விதை போட்டு 3 நாள் ஆகுது. பாருங்கள், எல்லா கீரை விதையும் முளைச்சிருக்கு. இந்த மாதிரி பூவாளி அல்லது ஸ்ப்ரேயர்லேயோ தண்ணி ஊற்றிக்கலாம். போர்ஸாக தண்ணி ஊற்றிடாதீங்க. இதோட கீரை விதைச்சி 5 நாள் ஆகுது. பாருங்கள், எல்லா கீரை விதையும் நல்லா முளைச்சிருக்கு. இதோட 8 நாள் ஆகுது. பாருங்கள், கீரை செடி ஓரளவு நல்லா வளர்ந்துருக்கு. இதோட 12 நாள் ஆகுது. வாங்க மீன் அமிலம் ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். லிட்டருக்கு 3 ml கலந்து தெளிச்சுக்கலாம். இது ஒரு நல்ல பயிர் ஊக்கியாக செயல்படுது.
இது ஒரு நல்ல பூச்சி விரட்டியாகவும் செயல்படும். கீரை செடி நல்லா வேகமாக வளரும். இதோட கீரை செடிக்கு 15 நாள் ஆகுது. பாருங்கள், கீரை செடி நல்லா ஓரளவுக்கு பெருசாகவே வளர்ந்துருக்கு. எந்த பூச்சி தாக்குதலும் இல்லை. கீரை செடி நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. இதோட கீரை செடிக்கு 21 நாள் ஆகுது. நல்லா சிவப்பு கலராக வளர்ந்துருக்கு. வாங்க முதல் அறுவடை செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி கீரையை பிடுங்கிக்கலாம். வாங்க இதே மாதிரி எல்லா கீரையும் பிடுங்கி எடுத்துக்கலாம். இது இயற்கையான கீரை, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இன்றைக்கி ஒரு 3 கட்டு கீரை கிடச்சிருக்கு. இது ஒரு நல்ல அறுவடை தான். வாங்க இரண்டாம் அறுவடை செஞ்சுக்கலாம். இதோடு 26 நாள் ஆகுது. வாங்க கீரை பிடுங்கிடலாம். சின்னதாக இருந்த கீரையெல்லாம் இப்போ வளர்ந்துருக்கு. கீரை செடியை பிடுங்கிக்கலாம். ஒரு 2 கட்டு கீரை கிடச்சிருக்கு. பாருங்கள், கீரை பொரியல் பண்ணி இருந்தோம். பீட்ரூட் கலரில் இருக்குது. மொத்தமாக 10 கட்டு கீரை கிடச்சிது. வீடியோ லென்த்தாக போகிறதால இதோட வீடியோ முடிச்சுக்கிறோம். Thanks for வாட்சிங்.